முஸ்லீம்களாகிய நாம ஏன் அரபி மொழி சம்பந்தமாக பேசணும்? ஒரு சில காரணங்கள். ஒன்று, அரபி நம்முடைய அடையாளம். அரபு மொழி நம்முடைய அடையாளம். புரிகிற மாதிரி ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு வெளியூருக்கு போறீங்க, ஒருத்தரை பார்த்து பேசுறீங்க, நீங்க எந்த ஊர் என்ன பேருன்ட்டு. அவர் அழகன்னு சொல்றார். அழகன் நல்ல பேர். நம்ம என்ன முடிவுக்கு வருவோம்? ஒரு இந்து சகோதரராக இருப்பார் முடிவுக்கு வருவோம். இல்லை வேற எந்த இந்துவா கிறிஸ்டினா யாரை வேணா அழகன்னு வச்சுக்கலாம். குறைஞ்சபட்சம் அவர் முஸ்லீம் இல்லைன்னு முடிவுக்கு வருவோம். நான் என்னுடைய சகோதரியுடைய பையனுக்கு அழகன்னு பேர் வச்சிருக்கேன். என்னுடைய உடன் பிறந்த அக்காவுடைய பையன் கொஞ்சம் மாறலாம், அதே பேரை அரபியில ஹசன்னு வச்சிருக்கேன். புரியுதா? அழகன்னு பேர் வச்சா அது முஸ்லீம் இல்லைன்னு முடிவுக்கு வருமா? ஒருத்தருக்கு பாய் அழகன்ற பாயின்னு சொல்லுவோமா? ஆனா அழகன்றீங்க பாயின்னு சொல்றீங்கன்னு கேட்பாங்க. அழகன்ற வார்த்தை முஸ்லீமா தெரியல நமக்கு. ஆனா அதே வார்த்தையை அரபியில சொல்லும் பொழுது அதே வார்த்தை ஹசன் ஒரு பாயின்னு சொல்லுவாங்க. முஸ்லீம்கள் வைக்கிறோம் இல்லையா? நமக்குள்ள நிறைய ஹசன் இருக்கிறார்கள். அழகி அழகி முஸ்லீம் அல்லாதவர்கள் வைக்கிறார்கள். அதே அழகியை நம்ம அரபில கொஞ்சம் ஸ்டைலா அரபில வச்சோம்னா ஹசீனா, ஜமீலா, அழகி. ஜமீலா முஸ்லீமா தெரியுது, அழகி முஸ்லீம் அல்லாதவரா தெரியுது. இப்ப அரபிங்கிறது லாங்குவேஜ்ன்றது சும்மா இல்லை, நமக்கான அடையாளம். இன்னைக்கு ஒரு 500 பேர் ஜும்மாக்கு வரோம் இல்லைங்க, 99% நம்முடைய பேர்கள் அரபியாகத்தான் இருக்கும். அரபி நமக்கு தெரியுதோ தெரியலோ நமக்கு பேர் அரபி பேர் வச்சிருப்பாங்க இல்லையா? இல்ல உருதுல வேற சில விதிவிலக்கு இருக்கு. உருதுக்காரங்க உருது பேரை வைக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு வைக்கிறாங்களா தெரியாம வைக்கிறாங்களான்னு தெரியாது. ஷாஜஹான்றது உருது வார்த்தை, அரபி இல்லை. ஷானவாஸ்ன்றது உருது வார்த்தை. குர்ஷின்னு சொல்றோம்ல பெண்களுக்கு, குர்ஷித் அரபி இல்லை, உருது. இப்போ அது அரபி உருது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கனால பிரச்சனை இல்லை, தெரியல. ஆனா பெரும்பாலும் உலகம் முழுக்க முஸ்லீம்கள் தன்னுடைய பேரை அரபியில வைக்கிறாங்க. அரபி என்பது நமக்கான அடையாளம். சந்திரன் இந்து மாதிரி தெரியுது, அதே கமர்னு சொன்னா கமர் கமர் பாயின்னு சொல்லுவோம். இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு செய்தி ஒரு வருத்தமாக இருக்கு, பெயர்ல தான் அரபி இருக்கு, அந்த பெயர் கூட உருப்படியா இல்லை. புரியுதா? பெயர்ல தாங்க அரபி இருக்கு, அந்த பெயர் கூட உருப்படியா வைக்கிறது இல்லை. வச்சாலும் சரியா பேசவும் தெரியல, சரியா உச்சரிக்க தெரியல. பொதுவாக பெரும்பாலான குடும்பங்கள் இந்த பெயர் இருக்கும், முஹியுத்தீன் அப்துல் காதர். முஹியுத்தீன் அப்துல் காதர், இதுதான் சரியான உச்சரிப்பு. காதருன்னு அப்துல் காதிர்னா கிடையாது. காதர்னு ஒரு பதமே கிடையாது அரபியில். காதர் பதமே கிடையாது. நாசர் பதம் கிடையாது. நாசிர் தான் கரெக்ட், காதிர் தான் கரெக்ட். இமாம் பேர் வைக்கும் போது முஹியுத்தீன் அப்துல் காதிர்னு வைப்பாரு, சம்மா கல்லாஹ் பிஸ்மி முபாரக்கின்னு. ஆனா நம்ம காதிர்னு கூப்பிடுறது இல்லை, காதர்னு தான் கூப்பிடுறோம். நாசிர், முகமது நாசிர், அப்துல் நாசிர்னு வைப்பாரு, நம்ம நாசர்னு கூப்பிடுவோம். அருமையான முஹியுத்தீன் வார்த்தை எவ்வளவு பெரிய வார்த்தை, முஹியுத்தீன். அல்லாஹ் அக்பர்.
மார்க்கத்தை உயிர்ப்பிக்கக்கூடியவர். முஹித்தீன மார்க்கத்தை உயிர்ப்பிக்கக்கூடியவர். இந்த வார்த்தை மட்டும் நம்மள்ட்ட ரொம்ப அடி செம்மடி வாங்கி நஞ்சு போய் கிடக்கு. சில பேர் மொய்தீன்னு சொல்லுவாங்க, சில பேர் முஹைதீன்னு சொல்லுவாங்க. ஒரு இந்தி தமிழ்நாட்டில் ஒரு ஃபேமஸான பயலை மைதீன், மைதீன் பயலை எல்லாம் முஹைதீன்ல வந்துதான். முஹைதீனை சரியா உச்சரிக்க தெரியாம சிலர் மொய்தீன், சிலர் மைதீன், சிலர் முஹைதீன், எல்லாமே தப்பு. முஹைதீன் தான் கரெக்ட். பேர்ல அரபி இருக்கு, அந்த பேரையாவது சரியா உச்சரிக்க தெரியுதா? முயற்சி பண்றோமா? குறைஞ்சபட்ச முயற்சியாவது பண்றோமா? கல்லூரியில ஒரு பையனுடைய அட்டண்டன்ஸ் படிச்சோம். பேரை பார்த்து கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன். அப்துல் கஃபார், KAFFAR. அவனை கூப்பிட்டு பேர் என்ன கேட்டேன். அப்துல் கஃபார் நான் சொன்னான். அப்பா கே வராது ஜி வரும்னு. இல்லை என்ன எல்லாம் அப்படிதான் கூப்பிடுவாங்க, 10th mark sheet அப்படிதான் இருக்கு, 12th mark sheet அப்படிதான் இருக்குன்ட்டு இல்லையா? வச்ச பேர் அப்துல் கஃபார். ஜி போடணும், GAFFAR. கஃபார்னா மன்னிப்பாளன் அர்த்தம். மன்னிப்பாளனின் அடிமை அல்லாஹ் சொல்றோம். அப்துல் கஃபார்னா மன்னிக்க கூடியவனுடைய அடிமை. கே போட்டா காஃபின்னு வந்துடும். நிராகரிப்பாளன், ஒரே ஒரு எழுத்து. ஜி போற இடத்துல கே போட்டாச்சு. அப்துல் கஃபார் நிராகரிப்பாளரின் அடிமை. எவ்வளவு பயங்கரமான அர்த்தம் பாருங்க இல்லையா? நம்ம நண்பர் ஒருத்தர் பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னார். இன்னைக்கு ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. இதை பேசணும்னா டாபிக் மாறி போயிடும். அதனால இன்ஷால்லா தொட்டுட்டு வந்துடுறேன். உலகத்துல யாருக்குமே வைக்காத பேரை வைக்கணுமா? இது யார் கண்டுபிடிச்சா தெரியல. மனநோய் இது. இது மனநோய். உங்களுக்கு ஒரு சிந்தனை வருது, எனக்கு பிள்ளை பிறந்தா யாருக்கு வைக்காத பேர் வைக்கணும்னு சொன்னா நீங்க எல்லாம் மன நோயாளின்னு விளங்கிக் கொள்ளுங்க, நானாக இருந்தாலும் சரி. சஹாபாக்களுடைய பேரை அல்லாஹு தாலாவுடைய பேர்களோட சேர்ந்து வைக்கணும், அதுதான் முறை. நல்ல பேர்களை சூட்டுங்க. பெருமானார் சொல்றாங்க, நல்ல பேர்களை சூட்டுங்க. அவர் என்ன பேருன்னு கேட்டோம். மனைவி சொன்னாங்கன்னு ஒரு பேரை சொன்னார். என்னங்க பேரு? மிக்கு நசான்னார். மிக்கு நசா அர்த்தம் தெரியுமான்னு கேட்டேன். இல்ல ஏதோ சொன்னாங்க தெரியல. விளக்கமாறுன்னு அர்த்தம். மிக்கு நசாருக்கு விளக்கமாறுன்னு அர்த்தம். ஏன்னா என்ன இப்படி சொல்றீங்க? அதுதான் அர்த்தம், மாத்தியா சொல்ல முடியும்? பிள்ளைக்கு மிக்க நசான்னு வைக்கிறனால அழகின்னு அர்த்தம் வைக்க முடியுமா? கண்ணியமான சகோதர பெருமக்களே, கொஞ்சம் ஆழமாக விளங்குறோம். அரபின்றது நம்முடைய அடையாளம். அந்த அடையாளத்தை நம்ம இழந்துடக்கூடாது.